ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் அடியனுக்கு கொடுத்திருக்கிறதான AJ power ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பத்தின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம் காணும்படியாக செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த இணையதளத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை கொடுப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. நீங்கள் காணுங்கள், விசுவாசியுங்கள் கர்த்தரை. உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை காணும்படியாக செய்யுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனதார உங்களை வாழ்த்துகிறேன். எனக்கு அருமையானவரே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? ஜாக்கிரதை உள்ளவராயிருங்கள். 1 பேதுருவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 7வது திருவசனம் இவ்விதமாய் சொல்கிறது, ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவராக இருங்கள். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். எதற்கு? ஜெபம் பண்ணுவதற்கு. ஏதோ ஒரு காரியத்துக்கு அல்ல. நீங்கள் பட்ட பாடு, நீங்கள் பட்ட வேதனை, நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட வடித்த கண்ணீர் எல்லாவற்றிற்கும் தேவன் ஒரு முடிவை கொண்டு வருகிறார். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். புத்தி தெளிங்கும் போது தகப்பனை தேடி வந்தான் இளைய குமாரன். நீங்களும் நானும் பரம தகப்பனாகி இயேசுவின் சமூகத்திலே வர வேண்டும் ஜெபிப்பதற்காக. என் வேதம் சொல்கிறது, நன்றாய் கவனிங்கள். பிரச்சனை, கண்ணீர் எல்லாவற்றையும் இருந்தபோதும் வேதத்தில் உள்ள வேத தாசர்கள், தேவனுடைய மனிதர்கள் தேவனை மாத்திரம் அண்டிக் கொண்டிருந்தார்கள். பவுலாகட்டும், பேதுருவாகட்டும், மோசேயாகட்டும், எலியாகட்டும், எலிசாவாகட்டும், தானியேலாகட்டும், எஸ்தராகட்டும், அனைவருமே தேவ சமூகத்தில் நின்றார்கள், ஜெபித்தார்கள். ஜெபிக்கும் போது பிரச்சனைகள் கர்த்தர் மாற்றுவார். எல்லாவற்றுக்கும் ஜாக்கிரதை உள்ளவராக இருக்க வேண்டும். எனக்கு ஒரு அருமையான நண்பர் உண்டு. அவர் இவ்விதமாய் சொன்னார். அவர் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போகும்போது அவர் மனைவி ஒரு ப்ரொஃபஸர், தூத்துக்குடி பட்டணத்தில் ஒரு பிரபலமான ஒரு கல்லூரியிலே அவர் ப்ரொஃபஸராக இருந்தார். ஆனால் என்னோடு கூட பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர் விதமாய் சொல்லுவார், வீட்டுக்கு போகும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆராதிக்க முடியல, ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல, மிகவும் போராட்டத்தோடு கடந்து போகிறேன் பிரதர் அப்படின்னு சொல்வார். தொடர்ந்து அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். இதற்கென்று ஜெபத்திற்கென்று ஒரு நாளை முன்குறித்தார். தேவ சமூகத்தில் அதற்கென்று நேரத்தை ஒதுக்கி அற்புதமாய் கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பித்தார். எனக்கு அருமையானவளை, விடாப்பிடியாய் ஜெபித்தார், தொடர்ந்து ஜெபித்தார்.
நடந்தது என்ன? திடீரென்று அந்த மனைவி ரட்சிக்கப்பட்டார்கள். நான் கடந்த ஆண்டு அவர்களை கண்டேன். கடந்த ஆண்டு அவர்களை நேராகி பார்த்தபோது அவர் இவ்விதமாய் சொன்னார், என் மனைவியும் ரட்சிக்கப்பட்டு நாங்கள் இன்றைக்கு குடும்பமாய் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை என்னிடத்தில் சொல்லும்போது இப்படி விதமாய் சொன்னார், மிகவும் பாடுகளோடு இருக்கும்போது அந்த பாடுகளை குறித்து நினையாதபடி ஜெபத்தில் மாத்திரம் ஜாக்கிரதையாக இருந்தேன். நேரத்தை ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் அதற்காக விசேஷித்த விதமாய் நான் ஜெபித்தேன். என்னுடைய நேரம் அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கினேன். என் குடும்பத்திற்காக, என் மனைவிக்காக, என் பிள்ளைக்காக, என்னுடைய குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆதங்கத்தில் ஆண்டவரை நோக்கி ஜெபித்தேன். என்னை ரட்சித்தீரே, உம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினால் என்னை கழுவினீரே, என் பாவங்களை என் குடும்பத்திலும் இறங்கி வாங்க, என் குடும்பங்களை ரட்சிங்க ஆண்டவரே. தகப்பனே, என்னுடைய குடும்பம் சாட்சியுள்ள குடும்பமாய் மாறட்டும், நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி தேவனை நோக்கி பிரார்த்தித்தேன். நடந்தது என்ன? முழு குடும்பமாய் நாங்கள் இன்றைக்கு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிறோம் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க நண்பா, அன்பு சகோதரா, உன் பிரச்சனையை பார்க்காத. உன் பிரச்சனை, உன் கண்ணீர், உன் வேதனை, வியாதி எல்லாவற்றுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வருகிறார். ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவனாக இருந்து, எச்சரிப்புள்ளவனாக இருந்து, ஜெபத்திற்கென்று காலை வேளையிலே நேரத்தை ஒதுக்கி, அதிகாலமே எழுந்து தேவனை தேடி, நேரம் இருக்கும்போதெல்லாம் ஒரு நேரத்தை ஒதுக்கி, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் வேலை போல் இருக்கத்தான் செய்யும். கர்த்தரை தேடுவதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி தேவனை தேடி பாருங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்கிறது. கர்த்தரை தேடுபவர்களே உங்கள் இருதயம் வாழும் என்று வேதம் சொல்கிறது. உங்களை வாழாக்காமல் தலையாக்கி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகள் ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளதாக இருக்கும்படியாய் தேவ சமூகத்திற்கென்று ஒரு நேரம் ஒதுக்கி தேவனை தேடுவதிலும் தேவனை ஆராதிப்பதிலும் வேதத்தை வாசிப்பதிலும் தேவனோடு ஐக்கியப்படுவதையும் நிறைவாய் நிற்க தேவ ஆவியான உதவி செய்யும். அற்புதங்களை செய்து மகிழப்படும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.